தமிழ்நாடு வீல்சேர் கிரிக்கெட் சங்கம் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழக பாரா விளையாட்டு மையம் இணைந்து நடத்திய தேசிய வீல்சேர் கிரிக்கெட் தொடர் 2025 சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக மைதானத்தில் தமிழ்நாடு வீல்சேர் கிரிக்கெட் சங்கம் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழக பாரா விளையாட்டு மையம் இணைந்து நடத்திய தேசிய வீல்சேர் கிரிக்கெட் தொடர் 2025 சிறப்பாக நடைபெற்றது. இதில் பிப்ரவரி 15 அன்று கேரளா வெர்சஸ் ஆந்திர பிரதேசம் காலை 7 மணிக்கும், தமிழ்நாடு வெர்சஸ் ஆந்திர பிரதேசம் மதியம் 12 மணிக்கும் நடைபெற்றது. கேரளா வெர்சஸ் தமிழ்நாடு காலை 7 மணி மற்றும் இறுதிப் போட்டி முதல் இடம் பெற்றவர் வெர்சஸ் இரண்டாம் இடம் பெற்றவர் மதியம் 12 மணிக்கு நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கிரிக்கெட் ஆர்வலர்கள் கலந்து கொண்டு உற்சாகப்படுத்தினர்.
Divyang Cricket Control Board of இந்தியாவுக்கு கீழே Wheelchair Cricket Association of Tamil Nadu மூலமாக இந்த 15, 16 2 நாள் காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியில் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் மூணு ஸ்டேட்டும் சேர்ந்து நேஷ்னல் ஈவெண்ட் நடந்துகிட்ருக்கு. ஸோ தமிழ்நாடு டீம் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற மாதங்களில் ஒடிசாவில் நடக்கிற நேஷ்னல் டோர்னமெண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் குஜராத்தில் நடக்கிற நேஷ்னல் டோர்னமெண்ட்டுக்கும் போகிறாங்க. ஸோ அதுக்கான ப்ரீ ஒரு செஷனாக நம்ம பிளேயர்ஸ் எல்லோரும் சேர்ந்து நம்ம மண்ணில் ப்ராக்டிஸ் ப்ளஸ் அவங்களுக்கான காம்படிட்டிவ் ஸ்கில்லை இது மூலமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதோடு சேர்ந்து நம்ம முக்கியமாக தெரிவிச்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு டீம்லேருந்து செலக்ட் ஆகி மிஸ்டர் ராமச்சந்திரன் அண்ட் சகாதேவன் ரெண்டு பிளேயரும் இந்தியன் டீமுக்கு விளையாட போகிறாங்க. இந்தியா அண்ட் நேபாள் விளையாட போகிற ஃப்ரெண்ட்ஷிப் கப்பில் அவங்க ரெண்டு பேர் விளையாட போகிறாங்க. ஸோ மக்கள் வீல் சேர் கிரிக்கெட்டுக்கு பெருவாரியான உங்களோட சப்போர்ட்டை கொடுத்து இன்னும் இந்த லெவல் ஆஃப் கேம் வந்து அடுத்த ஒரு லெவலுக்கு போகிறதுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். So all cheer up, we support wheelchair cricket. Support wheelchair cricket.